டெல்லியிலேயே ரொம்ப ஃபேமஸான இந்த நாட்டுக்கோழி மசாலாண்ணா. இன்றைக்கி அந்த மசாலா தான் இன்றைக்கி நம்ம வந்து சிறப்பாக செய்ய போகிறோம்.
கோயம்புத்தூர்ல கண்டுபிடிச்ச நாட்டுக்கோழியும் டெல்லி மசாலாவும்.
ஒரு நிமிஷம், நான் நாட்டுக்கோழி கிடையாதுண்ணா, பண்ணைக்கோழி.
அப்படிதான் நாட்டுக்கோழின்னு தான் சொன்னார் அவரு.
சரிண்ணா.
சரி, அந்த கோழியும் டெல்லி மசாலாவும் இப்போ ஒன்றா மிக்சிங் பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருள் இப்போ பார்க்குறோம். கல் உப்பு, தூள் உப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, பற்று, எலுமிச்சம்பழம், ஜீரகத்தூள், ஜீரகத்தழை, ஜீரகத்தழை, அதான் கஸ்தூரி மெத்தி, கஸ்தூரி மெத்தி,
கோயம்புத்தூர் பண்ணைக்கோழி, ஜீரகத்தலையாது, ஜீரகத்தலையில் இது வரையும் இது பஸ்ஸே.
தனி மிளகாத்தூள், மல்லித்தூள், பெப்பர் தூள், தக்காளி, வெங்காயம், கரம் மசாலா தூள், காஷ்மீர் தூள், அதாவது பட்டை கிராம்பு ஏலக்காய், மஞ்சத்தூள், ஜீரகத்தூள்.
தனி மிளகாத்தூள், தக்காளி, வெங்காயம், இதானா ஜீரகத்தூள்?
ஜீரகத்தூள், ஜீரகத்தழை.
மசாலா அரைக்கணும். நம்ம போகிற இடம் வந்து எப்படி இருக்கும்னு தெரியாது. கரண்ட் வசதி இருக்குதா இல்லை நம்ம வந்து காட்டுக்குள்ளே இருக்கோமா ஆற்றுக்குள்ளே இருக்கோமான்னு தெரியாது. அதுக்காக இந்த இடத்துல நம்ம மசாலா மட்டும் வதக்கி நம்ம இங்கே அரைச்சி நம்ம எடுத்துகிட்டு போயிடலாம். நான் லொக்கேஷன்.
ஏய், செம பவர் அப்பா.
நான் உருளி உருளி இருக்கிறோம்.
செக்கெண்ணெய், கல்லெண்ணெய்.
கண்ணமங்கலத்தில் வாங்கினா கடல் எண்ணெய்ண்ணா. என்ன காஞ்சிச்சு பெரியவங்க? நான் என்ன காஞ்சிச்சு பெரிய வெங்காயம் போறோண்ணா.
இன்னொரு வாட்டி.
வெங்காயம் வதங்கிட்டாண்ணா, தக்காளி போடுறாங்கண்ணா.
செக்கெண்ணெய் வாசனை எப்படி வருது பார்த்தியா?
வாசனையே தனி.
தக்காளியும் அரை வேக்காடுண்ணா. இப்போ வந்து மஞ்சத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். சார்ண்ணா, அருமையாக ஆட்டுக்கல்ல ஆட்டி எடுத்துட்டு வந்து தரீங்க. நல்லா நைஸாக இருக்கணும்,
சூப்பராக வரும்.
நல்லா ஆறிச்சண்ணா?
சூப்பராக அரைச்சுண்ணா.
ஓகே.
கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு அரைச்சிடணும், ஃபுல்லாக போடக்கூடாது. ஃபுல்லாக போட்டால் மிக்சி போயிடும்.
ஆட்டுகள் கிடைக்கலைங்களா?
ஆடுகள் கிடைக்கலண்ணா.
இப்போ பார்த்தீங்களா யார் அரைக்கிறேன்னு சொன்னது? அது ஃபஸ்ட்டு மசாலா.
மொத்தம் 2 மசாலாண்ணா. அதுக்கு ஃபஸ்ட்டு மசாலா வந்து இது இப்போ ரெடி பண்ண போகிறேண்ணா.
Okay sir.
நான் 1 கிலோ கறிக்கு வந்து ஒரு எலுமிச்சம்பழம்ண்ணா, 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள், மிளகாத்தூள் வந்து அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாண்ணா. ஏன்னா ரெண்டாவது மசாலாக்கு வந்து இதெல்லாம் யூஸ் பண்ணுவோண்ணா.
ஓகே.
ஜீரகத்தூள் வந்து 1 ஸ்பூன் சேர்க்குறோண்ணா இப்போ.
ஜீரகத்தூள் 1 ஸ்பூன்.
ஆமாங்கண்ணா.
டெல்லி மசாலா தானா?
ஆமாங்கண்ணா. காஷ்மீரி மிளகாத்தூள் வந்து 1 ஸ்பூன் போடுறோண்ணா. கரம் மசாலா 1 ஸ்பூன்ண்ணா. மல்லித்தூள் வந்து 1 ஸ்பூனுண்ணா. மிளகுத்தூள் 1 ஸ்பூன்ண்ணா. 2 உப்பு எதுக்குன்னு கேட்டிங்க இல்லையா, இந்த மசாலாவுக்கு வந்து தூள் உப்பு சேர்க்குறோண்ணா.
ஓகே.
குழம்புல போடக்குள்ள கல் உப்பு.
இது மொத்தமாக வந்து 100 கிராம் இஞ்சி, 100 கிராம் பூண்டுண்ணா.
Okay sir.
இப்போ அதில் வந்து பாதி சேர்த்துக்கிறோண்ணா. இப்போ நல்லா கலந்துடலாண்ணா.
அப்படியே
வெந்தயத்தழை இப்போ சேர்க்கக்கூடாது.
ம்.
என்ன சீரகத்துக்கு
தண்ணி லேசாக தெளிச்சிருங்களா?
ஆமாங்கண்ணா.
லேசாக பயணம் சரியா இனிப்பு
அது என்ன கரம் மசாலான்னு நினைக்கிறேன்.
இப்போ இந்த காலில் சின்னதாக இருக்கிறதுனால நம்ம அப்படியே போடுறோண்ணா.
ம்.
இதே பெருசாக இருந்துச்சுன்னா அங்கங்கே கீறிக்கலாம்ண்ணா.
கீரி விட்டு
அண்ணா
என்ன அளவு பொரிக்கிற காச்சாங்க இப்போ?
இது வந்து பொரிக்க போகிறோண்ணா.
5 கோழிண்ணா?
6 கோழி.
6 கோழி.
இப்போ வந்து அந்த கிரேவி செய்ய போகிறோண்ணா. Delhi special gravy
Delhi special gravy.
இப்போ தான் ஸ்டார்டிங்கு. பட்டர்ண்ணா, வெண்ணெய்
ஆமாம் சார், பட்டர் கூட விளையாடி நினைக்கிறீங்க.
சீக்கிரமாக மெல்ட் ஆகும்.
சீக்கிரம் மெல்ட்.
ரொம்ப ஸ்லோ ஃப்ளேமில் தான் வைக்கணும்ண்ணா. அனல் வந்து அதிகமாக இருக்கக்கூடாது. பட்டை கிராம்பு ஏலக்காண்ணா.
எண்ணெயிலே இருக்கிறோமா?
இந்த மசாலாக்கு 1/4 ஸ்பூன் மஞ்சத்தூள்ண்ணா, 1 ஸ்பூன் மிளகாத்தூள்ண்ணா, காஷ்மீரி மிளகாத்தூள் 1 ஸ்பூன்ண்ணா, மல்லித்தூள் 1 ஸ்பூன்ண்ணா, கரம் மசாலா 1 ஸ்பூன்ண்ணா. நம்ம ஃபஸ்ட்டு எடுத்து வச்சு இல்லைங்களா பாதி இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இப்போ வந்து சேர்க்குறோண்ணா.
வாசனையே வேற மாதிரி இருக்குப்பா.
ஃபஸ்ட்டு அரைச்சோம் இல்லைங்களாண்ணா மசாலா?
அக்கா வீட்டில் போய் அரைச்சாரு.
ஆமாங்கண்ணா, அந்த மசாலா
என்னென்ன சேர்த்துருந்ததில்?
தக்காளி வெங்காயம் மஞ்சத்தூள்.
ஓ, தண்ணியில் வேணாமா?
தண்ணி சேர்க்கணும். அதோ இதை கழுவி ஊற்றிக்கலாம். கல்லுப்புங்கண்ணா.
கிரேவி அருமையாச்சா? அருமையாக இருக்குண்ணா.
இப்போ மசாலா வந்து நல்லா கொதிச்சிடுச்சுண்ணா. இந்த டைம் வந்து நம்ம வறுத்து வச்சிருக்க கோழிக்கறியை வந்து இறக்க போகிறோம்ண்ணா. ஜீரகத்தூள் கொடுங்க.
இப்போ
ஜீரகத்தூள் சேர்க்குறோண்ணா கடைசி.
கடைசியா
இல்லைண்ணா, அடுத்து கஸ்தூரி மெத்தின்னு ஒன்று இருக்குது. அதான் சேகரண்ணா ஸ்டைலில் சொல்லணும்னா ஜீரகத்தலை,
ஜீரகத்தூளா? ஜீரகத்தாலையா?
வெந்தயத்தலைண்ணா, கஸ்தூரி மேத்தி போட்டுடலாண்ணா. ரொம்பவும் சேர்க்கக்கூடாதுங்கண்ணா, கொஞ்சம் கசப்பு தட்டும். வெண்ணெய் போட போகிறேண்ணா கடைசியாக சேர்த்துருக்கோண்ணா.
என்னதான் ஆரம்பத்தில் சேர்த்துட்ருக்கீங்க?
வெண்ணெய் போட்ட உடனே ஆஃப் பண்ணிடுவோண்ணா. இது உருகி அதோட வாசனை நல்லாயிருக்கும். இப்போ அதனால் வெண்ணெய் சேர்க்க போகிறோண்ணா.
மாஸ்டர் ரிச்னஸை ஏற்றிக்கிட்டே இருக்காரு.
டெல்லி ஸ்பெஷல்னாலே ஃப்ரெஷ் க்ரீம் சேர்ப்பாங்கண்ணா. அந்த மாதிரி ஃப்ரெஷ் க்ரீம் கிடச்சிச்சின்னா இந்த லாஸ்ட்டாக வெண்ணெய்க்கு பதிலாக போட்டு கொஞ்சம் வெண்ணெய் கூட நம்ம சேர்த்திக்கலாம்ண்ணா.
வெண்ணெய்க்கு பதிலாக அதை போட்டுக்கலான்றீங்க.
அண்ணா, டெல்லி ஸ்பெஷல் கிரேவி வந்து முடிஞ்சிருச்சுண்ணா. இப்போ இறக்கி சாப்பிட போகிறோண்ணா. இது வந்து எது எதுக்கெல்லாம் சாப்பிட்லாம் அப்படின்னா டிஃபன் ஐட்டம், இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி, இந்த மாதிரி எல்லாத்துக்குமே வந்து சாப்பிட்லாண்ணா.
இட்லி தொட்டாச்சு, சேர்வா பார்த்துங்களா?
சேர்வா நான் மாஸ்டர் சேர்வா வச்சுக்கிறீங்க.
சிக்கனு அந்த லெவலில் இருக்குதுப்பா, பெரிய லெவல், அடிச்சிக்கவே முடியாது. மாஸ்டர் அடிச்சதுக்கு ஆளே கிடையாது. உடம்பே மசாலா உள்ள ஊறி போயிடுச்சா என்னன்னு தெரியலப்பா. செம்மையாக இருக்குது.
ரத்தம், நாடி, நரம்பு எல்லாம் அப்படிதான் இருக்கு.
உடம்புல இருக்கிற ரத்த ராணி எல்லாம் உண்மையா சொல்லாமே தான், ரத்த நாடி எல்லாமே அப்படிதான் அப்படியே ஒர்க் அவுட் போல இருக்குது. இவர் சமையலுக்கே வந்திருப்பார் போல இருக்குது, அப்படி இது. KK food travel சேனலையும் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறந்துடாம பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.